என் செல்ல குழந்தையே, அதிர்ஷ்டத்தின் செவ்வாய்க்கிழமையில் உன் தாயானவள் உன்னோடு பேசிவிட வேண்டும் என்று காத்து கொண்டிருக்கின்றேன். நிச்சயமாக இந்த பதிவு உன் கண்களில் படும். ஏனென்றால் அம்மா உன்னோடு பேச காத்து கொண்டல்லவா இருக்கிறேன். என்னை கண்டதும் இந்த வாக்கினை தவிர்க்காமல் என் பிள்ளை நீ கேட்கும் பட்சத்தில் நிச்சயமாக இன்று உனக்கென நான் கொண்டு வந்திருக்கின்ற அவசர செய்தி என்னவென்று நீ தெரிந்து கொள்வாய். உன்னோடு உனக்காக நான் இருக்கும் இந்த நேரம் உன் தாயானவள் உன்னை சுற்றி வந்து உனக்கு நடத்தும் ஒவ்வொரு விஷயங்களும் என்னவென்று நீ புரிந்து கொள்வாய். நடக்கக்கூடிய எல்லா நல்ல விஷயங்களும் நிச்சயமாக உன்னை தெளிவுபட வாழ வைக்கும். என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் உனக்காக உன்னை காக்க வரும் இந்த தாயின் அன்பை நீ எப்பொழுதுமே விட்டு விடாதே. அம்மா சில பொழுதுகளில் எல்லாம் உன்னை தேடி வரும் பொழுது உன்னை சுற்றி உனக்கு நடந்து கொண்டிருக்கின்ற சில விஷயங்கள் அதிகமாக என்னை பாதிக்கும். ஏன் தெரியுமா? நான் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களிலும் ஒவ்வொரு விதமான முடிவுகளை எடுத்து வைத்திருக்கிறேன். ஆனால் சில நேரங்களில் உன்னை சுற்றி இருக்கின்ற மனிதர்களினுடைய சூழ்ச்சிகளாலும் அவர்கள் பேச்சை நம்பி நீ ஏமாந்து போவதனாலும் சில சமயங்களில் நான் நினைப்பது ஒன்றும் உனக்கு நடப்பது வேறொன்றுமாக மாறிவிடுகின்றது. அவரவர் எண்ணங்கள் தான் அவரவர்களின் வாழ்க்கையாக மாற முடியும். அதுபோலத்தான் உன்னுடைய எண்ணங்கள் உன் வாழ்க்கையாக மாறும். நீ நல்லதை நினைத்தால் உனக்கு நல்லது நடக்கும். நீ எதை பற்றி யோசிக்கிறாயோ அதுவாகத்தானே எல்லாமும் உன் வாழ்க்கையில் மாறும். நீ உனக்கான விஷயங்களை சரியாக சிந்தித்து தெளிவாக நினைத்து மனமகிழ்ச்சியோடு இருந்து எப்பொழுதும் உன் வெற்றியை நீ உறுதி செய்து கொண்டிருந்தாயானால் அது எந்த இடத்திலும் உன்னை காக்கும் என்பதனை மறக்காதே. இந்த தெய்வம் உடனிருந்து உன்னை காக்கும் இந்த நொடிகளில் நீ எப்பொழுதும் மனமகிழ்ச்சியோடு இருந்து கொண்டிரு. உன் வராகி உனக்காக எப்பொழுதும் உன்னை தேடி வரும் இந்த பொழுது உனக்கு நல்லதை உருவாக்கி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என்னாலும் உனக்காக நான் இருக்கும் இந்த நேரம் இந்த வாழ்க்கையில் நீ விரும்பியதையெல்லாம் உனக்கு சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ மறக்காதே.
காரணமில்லாமல் இந்த வாழ்க்கையில் எதையுமே நான் நடத்துவதில்லை. அதனால் என்ன நடந்தாலும் அதனை எதிர்கொள்ள வேண்டிய என் குழந்தை நிச்சயமாக ஒவ்வொரு விஷயங்களையும் சரியாக நீ புரிந்து கொண்டு அதற்கு தகுந்தாற் போல உன்னை மாற்றிக்கொள்ள முயற்சி செய். யார் வந்தாலும் யார் சென்றாலும் நான் இருப்பேன் என்பதனை நீ மறக்காதே. யார் உன்னை தொடர்ந்தாலும் யார் உன்னை விட்டு விலகினாலும் எல்லாமும் நன்மைக்குத்தான் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அம்மா எப்பேற்பட்ட நிலையிலும் உன்னை விட்டுவிட மாட்டாள் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? சுற்றி இருப்பவர்கள் எதை செய்தாலும் நான் செய்வது எல்லாமும் சரிதான் என்று நீ உன் மனதில் இருக்கின்ற பாரத்தை என் மீது போட்டுவிட்டு உன்னுடைய வேலைகளை சரியாக செய்து கொண்டிரு. நிச்சயமாக உனக்கு நல்லது நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். உனக்கான நேரங்களை உருவாக்கி நீ மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை கொண்டு இந்த வாழ்க்கையில் நல்லபடியாக வாழ்ந்திடுவாய் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னை தொடரும் சில விஷயங்கள் உனக்கானதாக மாறக்கூடிய நேரம் உனக்கு வெற்றியை நிச்சயமாக நான் உறுதிப்படுத்தி கொடுப்பேன் என்பதனை மறக்காதே. என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் உன்னோடு நான் பயணிக்கும் இந்த நேரங்கள் உனக்கு அதிர்ஷ்டத்தை உருவாக்கி கொடுக்கும் அல்லவா? எதையுமே நான் உன்னோடு நின்று உனக்கு சொல்லிக் கொடுக்கும் இந்த வேளையில் என் பிள்ளை நீ எதையும் நினைத்து கலங்கி விடாதே. எதையும் யோசித்து என் குழந்தை நீ பதறி விடாதே. இந்த தெய்வம் உனக்காக ஒவ்வொன்றையும் நிறைவேற்றி கொடுக்கும் என்பதனை நீ மறக்காதே. எவ்வளவோ விஷயங்கள் உனக்கு இந்த வாழ்க்கையில் சோதனைகளை கொடுத்திருக்கலாம். ஆனால் ஒவ்வொரு சோதனைகளிலும் இருந்தும் நீ மீண்டு வந்தது எவ்வளவு பெரிய சாதனை தெரியுமா? நீ யார் என்று எனக்கு தெரியும். உன்னை பற்றி உனக்கு தெரியும். மற்ற யாருக்கும் நீ நிரூபித்து கொண்டிருக்க வேண்டிய அவசியம் உனக்கில்லை என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் உன்னோடு பேச எவ்வளவோ கடினமான சூழ்நிலைகளிலும் உன்னை தேடி வருகிறேன் என்றால் இன்று இந்த செவ்வாய்க்கிழமையில் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு நல்ல விஷயம் நடக்கப் போகிறது. இந்த நல்ல விஷயத்தை நீ சரியாக புரிந்து கொண்டு அதற்கு தகுந்தாற் போல உன்னுடைய வாழ்க்கையிலும் பல நன்மைகளை நீ அடையப் போகிறாய் என்பதனை உணர்ந்துதான் உன் அம்மா நான் உன்னோடு பேச வந்திருக்கிறேன். காரணமில்லாமல் எதுவும் நடந்துவிடவில்லை. காரணத்தோடு நடக்கின்ற விஷயங்கள் எதுவும் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக உன்னை காயப்படுத்துவதில்லை. எல்லாவற்றிற்கும் மேலாக உனக்கான ஒரு புரிதல் இந்த வாழ்க்கையில் இனி உன்னை தொடர்ந்து வர காத்து கொண்டிருக்கின்றது. எதை நோக்கிய உன்னுடைய பயணம் இருக்கிறதோ அதை நோக்கி உன்னுடைய வெற்றியும் அங்கே காத்து கொண்டிருக்கிறது என்பதனை நீ மறக்காதே. நான் இருக்கும் பொழுது உனக்கு நல்ல பொழுதாக மாற வேண்டும். என் பிள்ளையே, வாய்ப்புகள் எப்பொழுதும் ஒருவர் வீட்டு கதவை தட்டி கொண்டே இருக்காது. வாய்ப்புகள் கிடைக்கும் பொழுது அதனை நீ பயன்படுத்தி கொள்ள வேண்டும். நாளை செய்யலாம், நாளை மறுநாள் செய்யலாம், அல்லது பிறகு செய்யலாம் என்பது போலெல்லாம் ஒருபோதும் என் பிள்ளை நீ எண்ணிக்கொண்டிருக்க கூடாது. இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற எந்த ஒரு சந்தோஷத்தையும் நீ தொலைக்கக்கூடாது என்பதனையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு இந்த வராகி உன்னை தொடர்கின்ற இந்த காலத்தில் நீ எதையுமே தவிர்த்து இனி ஏக்கம் கொள்ளாதே. முயற்சி செய், உன்னால் முடியும். நீ நினைத்தது எல்லாமும் உன்னால் சாதிக்க முடியும். வாழ்க்கை இனி என்னவாக இருந்தாலும் அதை என் மூலமாக உனக்கு நடத்தும் என்பதனையும் நீ மறக்காதே. நீ வணங்குகின்ற தெய்வங்கள் எல்லோரும் எப்பொழுதும் உன்னை தொடர்ந்து வருகிறார்கள் என்பதனை நீ மறக்காதே. இவர்களின் அன்பு உனக்கு எப்பொழுதும் கிடைத்து கொண்டிருக்கிறது என்பதனை நீ மறக்காதே. யாரும் உன்னை அவ்வளவு சுலபமாகவெல்லாம் இந்த வாழ்க்கையில் ஏமாற்றிவிட முடியாது. யாரும் அவ்வளவு எளிதாக இந்த வாழ்க்கையில் உன்னை காயப்படுத்திவிட முடியாது. நீ நினைத்தது போல எல்லாமும் நடக்கும். நீ ஆசைப்படுவது போல இந்த வாழ்க்கையில் எல்லாமும் உனக்கு கிடைக்கும். மனமுருகி என் பிள்ளை நீ வேண்டி நின்று கேட்கின்ற விஷயங்கள் எல்லாமும் இந்த வாழ்க்கையில் உனக்கு மேலும் மேலும் பல சரியான புரிதல்களை கொடுத்து உன்னை நம்பிக்கையோடு வாழ வைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னோடு இந்த தாயானவள் உன்னை சூழ்ந்து வந்து உனக்கு பல விஷயங்களை எடுத்துச் சொல்லும். இந்த காலம் உனக்கு நன்மைகளை உருவாக்கி தரும் என்பதனை நீ மறக்காதே. வராகி என்பவள் உனக்காக எந்த நிலையிலும் உன்னை காப்பாற்றுபவள் அல்லவா? எப்படிப்பட்ட பிரச்சனைகள் உன்னுடைய வாழ்க்கையில் வந்திருந்தாலும் அந்த பிரச்சனைகளில் இருந்து நான் உன்னை காக்கும் பொருட்டு உனக்காக நான் செய்யக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நீ சரியாக புரிந்து கொண்டாலே அது போதும். இனி நடப்பது எல்லாமும் நன்மைக்குத்தான் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். உனக்காக இந்த வராகி உடனிருந்து தரக்கூடிய விஷயங்கள் எல்லாவற்றையுமே என் பிள்ளை நீ கவனமாக புரிந்து கொள்வாய். எதிர்பாராதது கூட இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கக்கூடிய காலம் இது. உனக்கு நடந்தது எல்லாமும் நீ விரும்பியதை எல்லாம் உனக்கு சரியாகவே சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ மறக்காதே.
என்றும் என்றென்றும் இந்த தெய்வம் உன்னோடு உன்னை வழிநடத்த தயாராகிவிட்ட இந்த நேரத்தில் என் பிள்ளை எதற்காகவும் நீ அஞ்சி நடுங்க வேண்டாம். எதற்காகவும் இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி வருகின்ற விஷயங்களை நினைத்து நீ பதற வேண்டாம். யார் இல்லை என்றாலும் எதற்காகவும் என் குழந்தை நீ வருத்தம் கொள்ளாதே. உன்னோடு உனக்காக நான் வரக்கூடிய இந்த நேரம் இனி உனக்கான மகிழ்ச்சியையும் மாற்றத்தையும் என்னவென்று உனக்கு சொல்லித்தரும் என்பதனை நீ மறக்காதே. இந்த தெய்வத்தின் அருள் கொண்டு உனக்கு ஒவ்வொன்றும் தெளிவாகவே நடக்கும் என்பதனை நீ மறக்காதே. யார் எதை சொன்னாலும் யார் எதை நடத்தினாலும் என் குழந்தை இதற்காகவெல்லாம் நீ பதறாமல் உன் வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கக்கூடிய பல விஷயங்கள் தெய்வத்தின் அருளால் இன்று கிடைக்கும் இந்த நேரம் உன்னுடைய வெற்றியை எந்த இடத்திலும் யாருக்காகவும் பகிர்ந்து கொடுத்து விடாதே. யாரும் உனக்காக எதையும் செய்ய தயாராக இல்லாத பொழுது, உன்னுடைய கண்ணீரை கண்டு ரசித்த பொழுது நீயும் யாருக்காகவும் எங்கே வருத்தப்பட வேண்டிய அவசியம் இல்லை என்பதனை புரிந்து கொள். சுயநலமான மனிதர்கள் சுயநலத்தோடு எல்லாவற்றையும் யோசிக்கும் பொழுது நீயும் சற்று சுயநலமாகவே இருக்க பழகு என்றுதான் உன் அம்மா சொல்கின்றேன். உன்னை சூழ்ந்து வருகின்ற சில விஷயங்களும் உன்னை சுற்றி வருகின்ற சில மனிதர்களும் வேண்டும் என்றே உனக்கான காயங்களை தர எண்ணுகிறார்கள் அல்லவா? வேண்டும் என்றே உன்னை வேதனைப்படுத்த நினைக்கிறார்கள் அல்லவா? இதையெல்லாம் நினைத்து என் பிள்ளை பதறாதே. உன்னால் முடியாது என்று நினைத்து நீ கைவிட்ட பல விஷயங்கள் கூட இந்த வாழ்க்கையில் உனக்கான பல ஆச்சரியங்களை இனி உனக்கு தரும் என்பதனை நீ மறக்காதே. தெய்வம் இருக்கும் பொழுது எல்லாமுமே உனக்கு சரியாகவே நடக்கும் என்பதனை நீ மறக்காதே. இந்த வராகி உடனிருந்து உனக்கு எல்லாவற்றையும் எடுத்துச் சொல்லும் இந்த காலம் நீ நல்லதை நினைத்து நல்லபடியாக வாழ வேண்டும் என்பதனை மறக்காதே. இனிமேலும் என் பிள்ளை எதற்கும் பதறிக்கொண்டிருக்காமல், எந்த விஷயத்திற்கும் மனம் உடைத்து கொண்டிருக்காமல், உனக்காக நான் என்னவெல்லாம் சொல்லிக் கொடுக்கிறேன் என்பதனை புரிந்து கொண்டு அதற்கு தகுந்தாற் போல நீயும் இந்த வாழ்க்கையை உனக்கேற்றது போல மாற்றிக்கொள்ள நீ துணிந்து விட்டால் அது போதும். உனக்கு எப்பொழுதும் நல்லது நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். உன்னை சூழ்ந்து வரும் விஷயங்கள் ஒவ்வொன்றிலும் உனக்கு வேண்டியது எல்லாம் சரியாகவே கிடைக்கும் என்பதனை நிச்சயமாக என் பிள்ளை நீ ஏற்றுக்கொள்வாய் என்பதனை மறக்காதே.
என் குழந்தையே, வராகி என்னாலும் உனக்காக தினம் தினம் காலையில் பேச வருகின்ற பொழுது என் பிள்ளையின் மனதை நான் நிச்சயமாக சோதித்து தான் பார்க்கிறேன். உன்னுடைய மனநிலை என்னவாக இருக்கிறது என்பதனை நான் தெரிந்து கொள்ள முயற்சி செய்கிறேன். ஏன் தெரியுமா? எப்பொழுதுமே நாம் சொல்லும் பொழுது சரி என்று தலையாட்டிவிட்டு மீண்டும் உனக்கு என்ன தோன்றுகிறதோ அதைத்தானே நீ செய்து கொண்டிருக்கின்றாய். நான் சொல்வது போல எந்த ஒரு விஷயத்திலும் என் பிள்ளை நீ உன்னுடைய கவனத்தை முழுமையாக செலுத்துவதில்லை. எதற்கெடுத்தாலும் பதறிக்கொண்டும் எதற்கெடுத்தாலும் கலங்கிக் கொண்டும் தான் நிற்கிறாய். இந்த கலக்கத்தை முதலில் போக்கு. உன்னை சுற்றி நடப்பது எல்லாமும் நல்லதற்கு என்பதனை நம்பு. சூழ்ந்து நிற்கின்ற மனிதர்கள் எல்லாம் உனக்கு தருவது உன்னை நிச்சயமாக மேன்மைப்படுத்தத்தான் என்பதனை புரிந்து கொள். ஆனால் ஒரு முறை உன் மனது வலிக்க வலிக்க, அதாவது எந்த ஒரு விஷயத்தையும் எதிர்த்து நின்று செய்ய தொடங்க முடியாமல் நீ நிற்கும் பொழுதெல்லாம் அந்த இடத்தில் உனக்கு உதவி செய்யாமல் மேலும் மேலும் உன்னுடைய மனதை பதம் பார்க்கின்ற சில மனிதர்கள் பேசுகின்ற வார்த்தைகளை வாழ்க்கையில் ஒருபோதும் நம்பிவிடாதே. இக்கட்டான நிலையில் உனக்கு உதவி செய்யாத எவரும் இந்த வாழ்க்கையில் உனக்கு தேவையில்லாதவர்கள் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வந்து நான் உனக்கு செய்யும் எல்லா விஷயங்களும் மேலும் மேலும் உன்னை மேன்மைப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நடக்கும் அத்தனை நிகழ்வுகளும் உன்னை சந்தோஷப்படுத்தட்டும். உனக்கான நேரங்கள் உன்னை நிச்சயமாக மேன்மைப்படுத்தட்டும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். என் பிள்ளையை, மற்றவர்களுக்காக செய்வதும் மற்றவர்களுக்காக இரக்கப்படுவதும் இன்று உனக்கே எதிராக வந்து நிற்கிறதல்லவா? உனக்கே எதிராக அவை எல்லாமும் அவர்களினுடைய உண்மையான முகத்தை காண்பித்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் இதையெல்லாம் தாண்டி என் பிள்ளை சில விஷயங்களை நீ புரிந்து கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. சில விஷயங்களை நீ தெரிந்து கொள்ள வேண்டியது கட்டாயமாகிறது. அது எல்லாமுமே உன்னை எப்பொழுதும் நல்வழிப்படுத்தும் ஆச்சரியங்கள் என்பதனை நீ மறக்காதே. எதற்கெடுத்தாலும் என் பிள்ளை கலங்கிக் கொண்டிருக்காமல், எதற்கெடுத்தாலும் என் பிள்ளை வருத்தம் கொண்டிருக்காமல் உன்னை தேடி வரும் நேரங்களை நீ என்னவென்று உறுதிப்படுத்தி கொண்டே இருக்க வேண்டும். உன்னை சுற்றி வந்து நான் உனக்கு தரக்கூடிய எல்லாவற்றையும் நீ மகிழ்ச்சியோடு பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை மறக்காதே.
தெய்வத்தின் அன்பினால் தெளிவில்லாத பல விஷயங்கள் கூட இந்த வாழ்க்கையில் உனக்கு தெளிவாக நடக்கும் என்பதனை நீ மறக்காதே. வராகி உன்னோடு இருக்கும் வரை உன்னை சூழ்ந்து வரும் எல்லா விஷயங்களிலும் நீ நன்மைகளை பெற்றிடுவாய் என்பதனை மறந்து விடாதே. யார் உன்னை கைவிட்டாலும் உன் தெய்வம் உன்னை கைவிடாது என்பதனை நீ புரிந்து கொள். இந்த வாழ்க்கை இனி உனக்கு எப்பொழுதும் தேவையில்லாத சில மனிதர்களை உன்னோடு வைத்திருக்கிறது என்றால் முதலில் இவர்களை எல்லாம் கடந்து நீ உனக்கான வாழ்க்கையை பெற தயாராகு. உன்னை சுற்றி சுற்றி உன் அம்மா நான் வந்து கொண்டிருக்கும் இந்த நேரங்களில் உனக்காக நான் சொல்லக்கூடிய விஷயங்களை கவனமாக மனதில் பதியவை. என் பிள்ளையை, இன்று இந்த குழந்தையின் குரல் வளம் சற்று சரியில்லாத காரணத்தினால் உனக்கு சரியானபடி இந்த வார்த்தைகள் புரியாமல் போனது என்றால் நிச்சயமாக நீ ஒன்றை நினைவில் வைத்துக்கொள். இந்த நிலையிலும் என் வார்த்தைகளை உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்க நினைக்கின்ற இந்த பிள்ளையினுடைய வார்த்தைகளுக்கு நீ மதிப்பு கொடுக்கவில்லை என்றாலும் பரவாயில்லை. நிச்சயமாக எந்த நிலையிலும் தவறான புரிதல் வேண்டாம். தவறான விஷயங்களை இது போன்ற நேரங்களில் நாம் சிந்திக்க வேண்டாம். இன்று இந்த பொழுது செவ்வாய் கிழமையின் பொழுது உனக்கு வெற்றியை கொடுக்கும் பொழுது என்பதனால் நீ நிச்சயமாக இந்த நாளில் பல நல்ல விஷயங்களை சரியாக செய்துவிட வேண்டும் என்பதற்காக உன் அம்மா இது போன்ற நேரத்திலும் உன்னை தேடி வரச் செய்திருக்கிறேன். இனி நடக்கும் இந்த நல்ல விஷயங்களுக்கு உன்னை நீ ஆயத்தப்படுத்து. உனக்கான நேரங்களை நீ எப்பொழுதும் என்னவென்று தெளிவுபடுத்து. இந்த தாயின் அரவணைப்பு உன்னை தொடரும் நேரம் உனக்கு எப்பொழுதும் சந்தோஷம் என்பது என்னவென்று தெரிந்துவிடும். மகிழ்ச்சி என்றால் என்னவென்பதனை என் பிள்ளை நிச்சயமாக நீ ஏற்றுக்கொள்வாய். மற்றவர்களை நினைத்தும் தேவையில்லாத விஷயங்களை பற்றி சிந்தித்தும் என் குழந்தை நீ கலக்கம் கொண்டு நின்றது எல்லாம் போதும். இனி உனக்கு நடக்கும் எல்லா விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொள். உனக்கு நடக்கும் எல்லாவற்றையும் நீ என்னவென்று உணர்ந்து புரிந்து வாழ பழகிக்கொள். என் பிள்ளையே, இனி உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரங்கள் உனக்கு வெற்றியை நிச்சயமாக பரிசாக கொடுக்கும் என்பதனை மறக்காதே. இந்த வராகி நான் இருக்கும் இந்த அதிர்ஷ்டத்தின் உச்சத்தை என் பிள்ளை நீ என்னவென்று புரிந்து கொள்ள முயற்சி செய்து கொண்டே இரு. எல்லாமுமே உனக்கு சரியாகவே நடக்கும். எல்லாமுமே உனக்கு சரியான புரிதலை கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருக்கும் வரை உனக்கு கவலைகள் வேண்டாம். இந்த தாயானவள் நான் உடனிருந்து உன்னை காப்பாற்றுவேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும்.
அம்மாவின் அன்பு உன்னை எந்த இடத்திலும் கை கொடுத்து தூக்கிவிடும் என்பதனை நீ மறக்காதே. எதிர்பாராத பல விஷயங்களும் உன்னை தேடி வர காத்து கொண்டிருக்கிறது. இனிமேலும் எதற்கும் பதறாமல் நீ நின்று விட்டாலே போதும். உன்னை சுற்றி நான் வருவதும் உன்னை தேடி நான் நடத்துவதும் உனக்கு என்னவென்று தெரிந்துவிடும். அதிர்ஷ்டத்தின் உச்சத்தை கண்கூடாக காண வேண்டிய இந்த நேரம் உன்னை தொடரும் விஷயங்களை நீ என்னவென்று சரியாக புரிந்து கொள். உன்னை தேடி வரும் தாயின் அன்பு எப்பொழுதும் உனக்கு உண்மைகளை உரக்கச் சொல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. அம்மா உனக்கு எல்லாவற்றையுமே சரியாகவே நடத்தி தருவேன் என்பதனை மறக்காதே. இந்த வராகி இனி எப்பொழுதும் உன் வெற்றிக்கு உனக்கு உறுதுணையாக நிற்கும். இந்த நேரத்தை கைவிட்டு விடாதே. செவ்வாயில் நான் சொன்ன இந்த வார்த்தைகள் உன் மனதிற்குள் நின்றுவிட்டால் இன்று உன் வெற்றியை யாராலும் தடுக்க முடியாது என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.